வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்களே, காலை வெளிச்சத்தில் தினமும் நலம் தரும் யோகா பாட்டி வைத்தியம். முத்திரைகள் செய்வோம், மாத்திரைகளை தவிர்ப்போம். தினமும் ஒரு நலம் தரும் யோகா.
வெளிச்சம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, நலம் தரும் யோகால நம்ம சேர் யோகா, அமர்ந்த நிலையில் ஒரு நாற்காலியில் அமர்ந்து கொண்டே தலைமுதல் கால் வரை நமது உடல் உள்ளுறுப்புகளை யோகக்கலையின் மூலமாக எப்படி வளப்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். ஸோ இன்றைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய மிக அற்புதமான உறுப்பு பற்கள். நமது பற்கள் மிக அற்புதமான உறுப்பு, நாக்கு மிக அற்புதமான உறுப்பு. இன்றைக்கு நிறைய பேர் பற்களை வெளியே எடுக்கிறதுல ரொம்ப ஈஸியாக பல்வலி வந்ததுன்னு உடனே போகிறாங்க, டாக்டர்கிட்ட போகிறாங்க, பல் எடுத்துருவோமா, எடுத்துடலாம். உங்களுக்கு எல்லாமே ஃப்ரீயாக கொடுத்ததுனால அதனுடைய முக்கியத்துவம் தெரியல. இப்போ சற்று மாற்றி யோசித்து பாருங்கள். இப்போ உலகத்தில் பிறந்தாச்சு, குழந்தை பிறக்கும் பொழுது பற்கள் இல்லை. குழந்தை வந்த உடனே 1 கோடி ரூபா நீங்கள் டெபாசிட் பண்ணால் தான் உங்களுக்கு 32 பல் தருவாங்க. இது இங்கே தான் கிடைக்கும். அப்போ யோசித்து பாருங்கள், நம்ம 1 கோடி ரூபா கொடுத்து பற்கள் 32 பற்களை வாங்கி மாட்டிட்டோம் அப்படின்னா ரொம்ப இரவும் பகலும் அந்த பற்களை பாதுகாப்போம். காரணம், 1 கோடி ரூபா கொடுத்து வாங்கியிருக்கோம் அப்படின்னு. உங்களுக்கு இயற்கை எல்லாமே இலவசமாக கொடுத்த உடனே மனிதருக்கு உடல் உள்ளுறுப்புகள் பற்றி ஒரு கவலையே இல்லாமல் இருக்கிறாங்க. நாம் நம்ம உடலை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும், உள் உறுப்புகளை மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அதை திடமாக வளமாக இயக்குவதற்கு நாம் ஒரு எளிமையான பயிற்சிகளை நிச்சயமாக செய்ய வேண்டும். நமது பற்களை பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம நரம்பு மண்டலங்கள் அனைத்துமே ஒழுங்காக இயங்காது. பாருங்கள், பற்களை பிடுங்க கிளம்புறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தலை உச்சந்தலை வரைக்கும் உங்களுக்கு விருன்னு இழுக்கும். அப்போ பாருங்கள், அந்த எந்த அளவுக்கு உடலுக்குள் இருக்கக்கூடிய அனைத்து நரம்புகளையும் ஒட்டுமொத்தமாக மையமாக கொண்டு தான் பற்கள் இயங்குகின்றது. அப்போ பற்களை பாதுகாப்பதற்கு நாம் எளிமையான ஒரு யோக பயிற்சி, நமது பதஞ்சலி மாமுனிவர் அருளிய அஷ்டாங்க யோகத்தில் 8 படிகளில் இயமம், நியமம், ஆசனம், பிராணாயாமம், இந்த 4வது படியில் எளிமையான பயிற்சிகள் கொடுத்துருக்கிறாரு. எந்த பக்க விளைவு இல்லாமல் பற்கள் நாக்குகளை பாதுகாக்கக்கூடிய மிக அருமையான பயிற்சியை இன்றைக்கு நம்ம 3 வகையான பயிற்சி பார்க்க போகிறோம். சீத்தளி அப்படின்னு ஒரு பயிற்சி, சீத்காரி அப்படின்னு ஒரு பயிற்சி, ஸ்கந்தா அப்படின்னு ஒரு பயிற்சி. இந்த 3 மூச்சு பயிற்சிகளையும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக பற்கள் வளமாக இருக்கும். அதோடு சேர்த்து உணவை உண்கின்ற பொழுது நன்றாக மென்று கூழாக்கி சாப்பிடணும். தினமுமே இருவேளை காலை ஒருக்க மாலை ஒருக்க பற்களை நீங்கள் நன்றாக ப்ரெஸ் வச்சு நன்றாக அதை வாஷ் பண்ணக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிடணும். வெளியில் எங்கு சென்று வந்தாலும் உடனே ஒரு டம்ளர் வாட்டர் எடுத்து நன்றாக வாயில் வாட்டர் விட்டு நன்றாக உமிழ்ந்து அந்த தண்ணியை வெளியே எடுத்துடணும். ஸோ இந்த மாதிரி நம்மளது வாழ்க்கை முறையை அமைத்துக்கிட்டு இன்றைக்கு பார்க்கக்கூடிய எளிமையான 3 வகையான மூச்சு பயிற்சியை தினமும் காலை மாலை எடுத்துக்கோங்க. நிச்சயமாக பற்கள் மிக நன்றாக இயங்கக்கூடிய நிலை கிடைக்கும். இப்பொழுது அதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, இப்போ நமது பற்கள், நமது நாக்கு இதுக்கும் நமது உடல் உள்ளுறுப்புகளுக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது. மண்ணீரல் நன்றாக இயங்கணும், அப்போ தான் வாயில் அடிக்கடி புண்ணு வராமல் இருக்கும். அதற்காக நாம் உடலில் உஷ்ணம் அதிகமாகிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாக்கு புண்ணு வர ஆரம்பிச்சிடும். அப்போ உடலில் இருக்கக்கூடிய உஷ்ணத்தை சமப்படுத்துவதற்கும் பற்கள் நன்றாக இயங்குவதற்கும் நம்ம ஒரு எளிமையான ஒரு குளிர்ச்சி வகை பிராணாயாமங்கள் 3 வகையான பயிற்சி பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே இது ஒரு வெப்பமான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு கண்ட்ரி தான். இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள் பார்த்திங்கன்னா இன்னும் அக்கினி நட்சத்திரம் மிக அதிகமாக வெப்பம் இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா நாக்கில் புண்ணு வரும், வயிற்றில் அல்சர் வரும்பொழுது நாக்கு புண்ணுகள் வருகின்றன. இது எல்லாமே வராமல் தடுப்பதற்கும் நாக்கு உறுப்புகள் நன்றாக இயங்குவதற்கும் பற்கள் திடமாக இயங்குவதற்குரிய எளிமையான பயிற்சி. இப்போ கை சின்முத்திரை வச்சுக்கிடணும். நிமிர்ந்திருக்கிறாங்க, கண்களை மூடியிருக்கிறாங்க. இப்போ வாய் வழியாக மூச்சை உள்ளெழுக்கிறாங்க. வாய் விசில் போர் வச்சுக்கோங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இரண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் வாய் வழியாக மூச்சை உள்ளெழுங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மெதுவாக ரெண்டு நாசி வழியாக மூச்சை மெதுவாக வெளியே விடுங்க. வாய் வழியாக மூச்சு உள்ளெழுக்கும் பொழுது ஒரு குளிர்ந்த காற்று உள்ளே வாங்குகிறோம், நமக்கு தெரியும். இரண்டு நாசி வழியாக மூச்சு வெளியே விடும்பொழுது உடலில் இருக்கக்கூடிய, குறிப்பாக அடிவயிற்றில் இருக்கக்கூடிய உஷ்ண காற்று வெளியே வரும். இது இப்போ வரக்கூடிய வெயில் காலத்தில் எல்லோருமே செய்யக்கூடிய ஒரு அருமையான பயிற்சி. மீண்டும் வாய் வழியாக நல்லா மூச்சை உள்ளெழுங்க. இரண்டு நாசி வழியாக மூச்சு வெளியே விடுங்க. அப்போ நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய உஷ்ணம் சமமானாலே நமக்கு பற்கள் நன்றாக இயங்கும், நாக்கில் எந்த ஒரு புண்களோ எந்த ஒரு பிரச்சனையோ வராது. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து ஒரு பயிற்சி பண்ண போகிறாங்க. நாக்கை ரெண்டாக மடிச்சுக்கிடணும். இந்த மாதிரி நல்லா மூச்சை உள்ளெழுக்கணும். வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. வாய் க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாசி வழியாக மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இதேபோல் 10 முதல் 20 முறை பயிற்சி பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் நாக்கில் புண்கள் அடிக்கடி வருகின்றதோ அவர்கள் உடம்பில் உஷ்ணம் அதிகமாக இருக்குது, மண்ணீரலுடைய இயக்கம் சரியா இல்லைன்னு அர்த்தம். இந்த பயிற்சியை 20 முறை பயிற்சி பண்ணுங்கள். காலை மாலை பயிற்சி பண்ணுங்கள். உடலில் அதிகமான உஷ்ணம் சமப்பட்டுரும், வயிற்று புண்கள் நீக்கப்படும், நாக்கு புண்களும் நமக்கு வராது. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த ஒரு பயிற்சி, ரெண்டு பற்களையும் சேர்த்து வச்சுக்கணும். பற்களின் இடுக்களின் வழியாக மூச்சை உள்ளழுங்க. வாயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு நாசுகளையும் மெதுவாக மூச்சு வெளிய விடுங்க. மீண்டும் பற்களின் இடுக்களின் வழியாக ரெண்டு நாசுகளையும் மூச்சு வெளிய விடுங்க. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இதேபோல் 10 முறை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நேர்களே, இந்த 3 வகையான மூச்சு பயிற்சியை காலை மாலை 2 வேளையும் பயிற்சி பண்ணுங்கள். இதோடு சேர்ந்து ஒரு பழமொழி நமக்கு தெரியும், ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி.
அப்போ அந்த வேப்பம் குச்சி இருக்கு பாருங்க, வேப்பங்குச்சி எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதை நல்ல ஒரு ப்ரெஸ் மாதிரி நல்லா லேசாக நம்ம கையினாலே தட்டி ரெடி பண்ணிக்கணும். இரவு படுக்கும் பொழுது இல்லைன்னா காலையில் நீங்கள் மற்றபடி டூத் பேஸ்ட் வச்சு ப்ரெஸ் பண்ணால் கூட பரவாயில்ல, இரவு படுக்கின்ற பொழுது வாயை நன்றாக கொப்பளிச்சுட்டு அந்த வேப்பங்குச்சியை வச்சு நல்லா அந்த வேப்பனுடைய அதனுடைய சாறு பற்களுடைய ஈறுகளில் படுகின்ற அளவு நன்றாக ஒரு முறை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றாக கடித்து ப்ரெஸ் பண்ணிடுங்க. எல்லா இடத்துலையும் வேப்பங்குச்சி கிடைக்கும். ஸோ அதை ஒரு முறை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா பற்கள் ஈறுகள் நன்றாக பாதுகாக்கப்படுகின்றன. அதில் இருக்கக்கூடிய விஷக்கிருமிகள் நீக்கப்படுகின்றன. வாய் துர்நாற்றம் ஏற்படாது. நாக்கில் அடிக்கடி புண் வருவது தவிர்க்கப்படுகின்றது. உடலில் இருக்கக்கூடிய கிருமிகள் அனைத்தும் அழிக்கப்படுகின்றன. இது நமக்கு எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய எளிமையான ஒரு பயிற்சி. அதேபோல் வாரம் ஒரு முறை காலை எழுந்த உடனே பல் விளக்கிட்டு நல்ல நல்ல எண்ணெய், செக்கு எண்ணெய் கிடைக்கும். அந்த நல்ல எண்ணெயை 3 கரண்டி வாயில் விட்டு நன்றாக உமிழ்ந்து ஒரு 5 நிமிடம் அதை நன்றாக வெளியே கொப்பளிச்சிடணும். கொப்பளிச்சுட்டு ஒரு ஹாட் வாட்டரில் கொஞ்சம் கல் உப்பு போட்டு அது நன்றாக ஆறின உடனே ஒரு 3 முறை வாயில் கொப்பளிச்சிருங்க. இது ரெண்டையும் பயிற்சி பண்ணிகிட்டே வாங்க. நிச்சயமாக நமது பற்கள் நன்றாக பாதுகாக்கக்கூடிய நிலை கிடைக்கும். ஈறுகளில் அடிக்கடி இரத்தம் வருவது அது நிச்சயமாக தவிர்க்கப்படும். நாக்கில் ஏற்படுகின்ற புண்கள் நிச்சயமாக அறவே அழிக்கப்படும். இந்த வேப்பங்குச்சியை தினமுமே நீங்கள் ப்ரெஸ் பண்ணக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ வயதானாலும் கேன்சர் கூட வராது. காரணம், உடலில் இருக்கக்கூடிய அனைத்து நச்சுக்கிருமிகளையும் அழிக்கவல்ல அற்புதமான இயற்கை மூலிகை மருந்து தான் வேப்பம். அதை அந்த வேப்பங்குச்சியினுடைய மகிமையை புரிந்து தினமுமே நீங்கள் அதை இரவோ அல்லது காலையில் எழுந்த உடனே நீங்கள் ப்ரெஸ் வச்சு பல் தேய்க்கிறப்பெல்லாம் வேப்பங்குச்சி வச்சு பல் தேய்ங்க. கிராமப்புறத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாக கிராமத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள் அவங்களுடைய பற்கள் நன்றாக இருக்கும். அவங்க நம்மளை மாதிரிலாம் பேஸ்ட்லாம் வச்சு தேய்க்க மாட்டாங்க. காலையில் எழுந்தாங்கன்னா வேப்பங்குச்சி எடுத்துருவாங்க. அதை நன்றாக மென்று அதை நன்றாக தான் தேய்ப்பாங்க. அந்த சாறு ஃபுல்லாக உடம்புக்குள்ளே போயிடும். அப்போ நேற்று முதல் நாள் ஏற்பட்ட சாப்பிட்ட உணவில் இருக்கக்கூடிய நச்சு கிருமிகள் அனைத்து வெளியே வந்துடும். அவங்க நல்லா திடமாக இருப்பாங்க. ஸோ ஆகையினால் ஒவ்வொருவரும் இந்த 3 வகையான மூச்சு பயிற்சியும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வேப்பங்குச்சியினால் பற்களை தேய்க்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக பற்கள் பாதுகாக்கப்படும், வாழ்க்கை வளமாக இருக்கும். நாளை இதைவிட ஒரு எளிமையான மூச்சு பயிற்சி, எளிமையான நாற்காலியில் அமர்ந்து செய்யக்கூடிய யோக பயிற்சி பலன்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.